சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி நான் சமைக்க போகிறதில்ல, எனக்கு பதிலாக என்னோடய பசங்க சமைக்கிறதா சொல்லிட்டாங்க. என்கிட்ட ரெசிபி கேட்டுட்டு அவங்களே ட்ரை பண்ணியிருக்காங்க மஷ்ரூம் பிரியாணி. வாங்க எப்படி பண்ணாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷாக ஃபார்ம்லேருந்து வாங்கிட்டு வந்த மஷ்ரூம் தான் இது. க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. மஷ்ரூமை மேரினேட் பண்ணுறதுக்கு முதல்ல 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் ஜீரகத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டாங்க. அது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் தயிரும் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக மல்லி இலை புதினா இலை சேர்த்துக்கிட்டாங்க. 2 ஆனியனை கட் பண்ணி அதை நல்லா ஃப்ரை பண்ணி அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. இது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் மஷ்ரூம் வச்சு நிறைய ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அது எல்லாத்தையும் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறாங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்து ஒரு துண்டு பட்டை, 2-3 லவங்கம், ஒரு ஸ்டார் அனிஸ், ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிட்டாங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து தாளிச்சிக்கிட்டாங்க. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கிறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை ஷேர் பண்ணிவிடுங்க. 5 பெரிய சைஸ் வெங்காயமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அதை சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கிறாங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும்போது தான் பிரியாணியோட டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அது கூட 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்த பிறகு பாருங்கள், வெங்காயத்தோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டைமில் கட் பண்ண 4 தக்காளியை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக பார்த்து தான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. தக்காளி ஓரளவு வதங்கினதும் மேரினேட் பண்ண மஷ்ரூமை சேர்த்துக்கிட்டாங்க. வெங்காயம் தக்காளி கூடயே மேரினேட் பண்ண மஷ்ரூமை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டாங்க. நல்லா மஷ்ரூம் வதங்கின பிறகு இப்போது தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டாங்க. தேங்காய் பாலும் தண்ணியுமா சேர்த்து மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அதாவது 1 கப் ரைஸுக்கு 2 கப் தண்ணிங்கிற அளவில் தண்ணி சேர்த்துட்டாங்க. தேங்காய் பாலும் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டாங்க. இதுக்கு பிறகு 10 நிமிஷம் ஊற வச்ச அரிசியை இது கூட சேர்த்துட்டாங்க. அரிசி எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிட்டாங்க. இப்போது இதை வெயிட் பண்ணணும் கொதிக்கிற வரையும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா கொதித்து அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம குக்கரை மூடி வெயிட் போட்டுக்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்த்தா செம்ம அல்டிமேட்டான மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆகிருக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. இதே மெத்தட்லேயே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக வரும். நல்லா சூப்பரான இந்த மஷ்ரூம் பிரியாணியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. Thank you.
Thanks for watching.